தற்போது முத்தையன்கட்டு குளம் உடைப்பெடுக்கும் அபாயம் என்ற செய்தி வதந்தி எனவும் இது தொடர்பில் மக்கள் அச்சமடைய தேவையில்லை என முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையிலான குழுவினர் முத்தையன்கட்டு குளத்தின் நிலைமைகளை நேரடியாக கண்காணித்தனர். இதன்போது வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் து. ரவிகரனும் கலந்து கொண்டிருந்தார். தற்போதைய குளத்தின் நீர்மட்டம் 23.3 அடி. முத்தையன்கட்டு குளத்தின் முழு கொள்ளளவாக 24 அடி. குளத்தின் நீர் வழிந்தோடும் பகுதியில் கட்டமைப்பு சேதம் காணப்படுவதால் தற்போது அதிக நீரிருப்பின் காரணமாக அங்கு கான்கிரீட் பணிகளை மேற்கொள்ள முடியாத நிலை உள்ளது. எதிர்வரும் மழையை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள ரேடியல் கதவுகள் மூலம் குளத்தின் நீர்மட்டத்தை 20 அடி வரை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் கனமழை பெய்யும் சூழல் ஏற்பட்டால் வால்பகுதியை வெட்டி கூடுதல் நீரை வெளியேற்றும் மாற்றுத் திட்டமும் தயாராக உள்ளது. குளத்தின் கீழ்ப்பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பதற்றமடைய வேண்டாம். முத்தையன்கட்டு குளத்தின் அணையில் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை நீர் வழிந்தோடும் பகுதியில் மட்டுமே உள்ளது. அது பெரிய அபாய நிலையை ஏற்படுத்தாது என்பதையும் தெரிவிக்கின்றோம்.